ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு சந்தர்ப்பவாதி என ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ் பொதுக்கூட்டம் ஒன்றில் கடுமையாக சாடியுள்ளார். இதற்கு ராம்விலாஸ் பஸ்வானும் பதிலடி கொடுத்துள்ளார். பீகார் மாநிலம் சாப்ரா நகரில் நேற்று நடந்த சட்டசபை இடைத்தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் பேசினார். ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு சந்தர்ப்பவாதி எனவும் தனது அரசியல் தேவைகளுக்காக அவர் எப்போது எந்த திசையில் திரும்புவார் என்று யாராலும் கூற முடியாது என்றும் பேசினார். மேலும் 2002ஆம் ஆண்டு குஜராத் கலவரத்தை காரணம் காட்டி வாஜ்பாயின் அமைச்சரவையில் இருந்து பதவி விலகிய அவர் கலவரத்தின் போது குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடி தலைமையிலான அமைச்சரவையில் தற்போது உள்ளதாகவும் சாடினார். லாலு பிரசாத்தின் இந்த விமர்சனத்திற்கு மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வானும் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் பாட்னாவில் நிருபர்களிடம் பேசும்போது கடந்த 20 ஆண்டுகளாக தனது பரம எதிரி என்று கூறி நிதிஷ்குமாரை கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்து வந்த லாலு பிரசாத் திடீரென அவரை எப்படி நண்பராக்கி கொண்டார் என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என கூறினார். மேலும் அரசியலில் தரம் தாழ்ந்து பேசுவது வழக்கத்தை லாலு பிரசாத் கைவிட வேண்டும் என்றும் அப்போது அவர் கூறினார்.